லேடிஸ் சூப்பர் ஸ்டார்னு நயன்தாராவை மக்கள் யாரும் இது வரைக்கும் அழைக்கவே இல்லை. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். இப்போ ரஜினிகாந்தை வந்து யார் எல்லாருமே சூப்பர் ஸ்டார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நயன்தாராவை பற்றி பேசும்போது லேடி சூப்பர் ஸ்டார் nayanthara அப்படின்னு யாருமே சொல்லவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொன்னது விக்னேஷ் சிவன் ஒருத்தர் தான். நயன்தாரா வச்சு யாரெல்லாம் படம் எடுக்கிறாங்களோ அங்கேயெல்லாம் ஃபோனை போட்டு நீங்கள் வந்து பப்ளிசிட்டியில் லேடி நய சூப்பர் ஸ்டார் நயன்தாரான்னு போடணும், டைட்டில் கார்டில் லேடி சூப்பர் ஸ்டார்னு போடணும்னு எல்லார்ட்டையும் கிட்டத்தட்ட சண்டை போட்டதே விக்னேஷ் சிவன் தான். அதுவும் ஒரு படம், அந்த ஓட்டுன்னு நினைக்கிறேன் அந்த படம் பேர். அந்த படத்தினுடைய ஃபஸ்ட் காப்பி ரெடி ஆகிட்டு இருக்கும்போது இவங்க ஃபோன் போட்டு அதை வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக மாற்றுறாரு. தயாரிப்பாளருக்கு ஃபோனு போட்டு அவருக்கு வந்து ஒரு பெரிய நெருக்கடியே கொடுத்தாரு. ஆனால் அந்த இயக்குனர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, இவங்க ஷூட்டிங்கில் எனக்கு கோஆப்ரேட் பண்ணல, அதனால் கண்டிப்பாக போட மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் விக்னேஷ் சிவன் விடலை. என்ன சொல்ல போனால் தூங்கியிருப்பாரானே சந்தேகம்.